அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மே மாதத்திற்கான ஜோதிட பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களை பொறுத்தவரை இந்த வரக்கூடிய மே மாதமானது ஜாதகர் தேடி சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய காலகட்டம் உண்டு. ஜாதகர் இந்த காலகட்டத்தில் எதிரிகள் தொல்லைகளாலும் தேடி வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய தன்மையும் இருப்பதால் எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். ஜாதகருடைய பெயர் புகழ் அந்தஸ்திற்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் சிலர் செயல்படுவார்கள். கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினத்திடம் கவனமாக இருங்கள். அதே போல் குடும்பமும் சரி, ஜாதகருடைய மனமானது குடும்பத்திற்காக ஒரு ஆன்மீக பயணம், வெளியூர் சுற்றுலா பயணம் செல்ல வேண்டும் என்ற எண்ணமானது இந்த காலகட்டத்தில் இருக்கும். வெளியூர் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய பல பேர் ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் குடும்பங்களை வரக்கூடிய மாதத்தில் சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்வார்கள். அதே போல் குடும்பத்திற்கு சந்தோஷத்திற்காக, குடும்பம் மனம் விரும்பிய தன் மனம் மனதிற்கு பிடித்த ஒரு விஷயத்திற்காக குடும்பத்திற்காக இந்த ராசி லக்னக்காரர்கள் விரயம் செய்வார்கள். குடும்பத்திற்காக விரயம் செய்வார்கள். பூர்வீகத்திற்கு விரயம் செய்வார்கள். வெளியூரில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வரக்கூடிய மே மாதத்தில் பூர்வீகத்திற்கு சென்று அங்கு குடும்பத்தோடு கோடை விடுமுறை கழிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கலாம், சிலருக்கு ஏற்படும். அதே போல் உறவுகளுக்காக சில முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் இந்த லக்னக்காரர்கள் மேற்கொள்வார்கள். அதே போல் மனநிலையை பொறுத்தவரை முயற்சி ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணம் ரிஷப லட்சணக்காரர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவும் உறவுகளுக்காக நிறையா முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்களும் அதிகமாக ஓடிக்கொண்டே இருக்கும். தாயினுடைய அன்பு அனுகூலம் இந்த மாதத்தில் இந்த லக்னக்காரர்களுக்கு அதிகமாக உண்டு. வீடு வாசல் சொத்து சுகம் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு உண்டு. தந்தையின் ஆசீர்வாதமும் உண்டு. அதே போல் மனைவி மூலமாக மனைவியின் சந்தோஷத்திற்காக, மனைவி விரும்பிய ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஜாதகர் இந்த மாதம் செலவு செய்வார். தன் மனைவிக்கு பிடித்த பொருளுக்காக பொருளை வாங்கி கொடுத்து கிஃப்ட் வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துறது, சொந்த நண்பர்களுக்கு கிஃப்ட் வாங்கி சந்தோஷப்படுத்துறது, உறவுகளுக்காக சந்தோஷத்திற்காக விரயம் செய்வது, இப்படி பல விஷயங்கள் இந்த மாதத்தில் உண்டு. சிலர் மனைவியின் பெயரில் சுப விரயம் செய்து நிலமோ இடமோ வாங்கி தரக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் உண்டு. அதே போல் மூத்த சகோதரர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் தீராத பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அண்ணன், அக்கா, மூத்த சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். தந்தையின் மூலமாக சிறு சிறு அழுத்தங்களும் உண்டு. வேலையில் அழுத்தம் இருந்தாலும் பாக்கியமாகவே உள்ளது. வேலையில் நல்ல பாக்கிய நிலையில் உள்ளது. ஸோ வேலையை பொறுத்தவரை நன்றாகத்தான் உள்ளது. கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் மற்றபடி வேலையின் மூலமாக அனுகூலம்தான். மீண்டும் அடுத்து இன்னொரு மாதத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.